அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆவணி மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. எங்க இருந்துன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது எந்த மாதிரியான மாற்றங்களை உலக ரீதியாக பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் கேதுவோட இணையுது. அப்படிங்கும் போதுல வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்ல கணவனால் வேற ஏதோ ஒரு ரூபத்துல விபத்துகள் மூலியமா இறந்தவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு அதாவது கணவன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அரசாங்கமே ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரும், ஸ்கீமை உருவாக்கி தரும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருக்கிறதுனால சோ அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு இது வேலிட் ஸ்கீமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவானது ஐடி செக்டாரோட வீழ்ச்சியை குறிக்கும், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இப்ப ஏஐ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாம் அதை வச்சு காமெடி பண்றாங்க, எல்லாம் ஓகே சூப்பர், அதெல்லாம் தப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏஐயாலே ஒரு பாதிப்பு ஏற்படுறது, இல்ல ஏஐ ஐடி செக்டாரே விழுந்து போறது, நிறைய பேர் ஐடில இருக்கிறவங்க திடீர்னு வேலை இழப்பு வர்றது. அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்ப நகைக்கடை இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம் 8 கிராம் கோல்டு. சோ அந்த அமைப்புமே நிறைய நகைக்கடைக்காரர்களை ஏமாத்தும். போன சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்கமே நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் போன சுக்கிர பெயர்ச்சியில. வேணா வீடியோ போய் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த 8 கிராம் கோல்டாலே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். 8 கிராம் கோல்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நகையால நிறைய பாதிப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அளவுக்கு நகை கடைக்காரங்க நகை ஒரிஜினல் நகை எடு, டூப்ளிகேட் நகை எடு, எது தங்கம் எது பித்தளை அப்படிங்கிற நகைக்கடைக்காரங்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கடன்ல இருக்கிறவங்க, கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பே சுக்கிரன் தான் முதல்ல உருவாக்கி தர்றாரு. ஏன்னா தன் தேவைக்கு அதிகமான வேலையை செய்யும் போதுதான் கடன் ஏற்படுது. சோ அந்த தேவைக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். சோ இந்த கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பாதிப்பு, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையோ இல்ல வேற எதுவும் முக்கியமா குறிப்பா ஹவுசிங் லோன், கார் லோன், இது ரெண்டுல வாங்கினவங்க, பர்சனல் லோன் வாங்குறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஹவுசிங் லோனும் கார் லோனும் பைக் லோனும் இந்த லோன் வாங்கினவங்களுக்குலாம் நிறைய சிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசியிலே சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமான காலகட்டம். அதாவது எல்லாரும் உங்களுக்கு மயங்கிருவாங்க, உங்களுக்கு அட்ராக்ஷன் அதிகமா இருக்கும். அதாவது அனைவரின் கவனத்தையும் நீங்கள் ஈர்ப்பீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இது யாருக்குங்கிறது முக்கியமான விஷயம். கேது அம்சத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமா இது ஒர்க் அவுட் ஆகும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது இணைவு இங்க நடக்குது பாருங்க. இந்த ராசியிலே மக நட்சத்திரமும் இருக்கும், பூர நட்சத்திரமும் இருக்கு. சோ மக நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பராகவும், பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே டம்மியாவும் மாறிடும். சோ கேது சம்பந்தப்பட்ட அமைப்புல யார் யார் இருப்பாங்க? டாக்டர்ஸ் இருப்பாங்க, சைக்காலஜி, சைக்காட்ரிஸ்ட், மனநல மருத்துவர் இருப்பாங்க. அதே மாதிரி சைக்காலஜி, சைக்காலஜி ரிலேட்டடா படிச்ச எல்லாருக்குமே கேது தான். அதே மாதிரி டைலரிங் ரிலேட்டடா இருக்கிறவங்க, ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்க, அறநிலைத்துறையில இருக்கிறவங்க, ஆன்மீக சொற்பொழிவு பண்றவங்க, இந்த மாதிரி உள்ளாம. அதே மாதிரி நர்சிங், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி பிஏ, பிஃபார்ம், டிஃபார்ம் படிச்சவங்க. ஸோ கேதுக்கு நிறைய ஃபீல்ட் சொல்லிட்டு இருக்காங்க. கெமிக்கல் சம்பந்தப்பட்ட லைன்ல போனவங்க நிறைய சொல்லலாம். உரக்கடை வச்சிருக்கவங்க, இது எல்லாமே கேதுதான். ஸோ இவங்களுக்கெல்லாம் அந்த சுக்கிரன் எல்லாரோட கவனத்தையும் நீங்க ஈர்க்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிருவீங்க. உலகமே என்னை திரும்பி பார்க்கணும் அப்படிம்பாங்கல்ல. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கூட ஆராய்ச்சியில இருக்கிறவங்களுக்கு பிஹெச்டி பண்ற எல்லாருமே கேதுதான். பிஹெச்டியில இருக்கிறவங்க, ஆராய்ச்சி பண்ற அனைவருமே கேதுதான். கேதுவோட ஞானம் இருந்தாதான் ஆராய்ச்சி செய்ய முடியும். சோ அந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் உலகமே உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஏதோ ஒண்ணு பெரிய லெவல்ல பண்ண போறீங்க. சோ அந்த அளவுக்கு உங்களை அட்ராக்ஷன் நிறைய இருக்கும், கவனத்தை அதிகமாக ஈர்ப்பீர்கள். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல தான் சம்பந்தமே இல்லாத ஃபீல்டுக்கு மாறுறதும், ஆன்மீகத்துல இருக்கவங்க திடீர்னு சினிமா ஃபீல்டுக்கு போறது, சினிமால இருக்கிற நிறைய பேர் ஆன்மீகத்துக்கு வர்றதையும் பார்ப்பீங்க. சினிமால இருக்கிறவங்க நிறைய பேர் ஆன்மீக லைன்ல வர்றதையும் பார்ப்பீங்க. சோ இந்த சுக்கிரன் கேது ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை உங்களோட வாழ்க்கையில் திருப்பு முனை. ஆன்மீகமும் லௌகீகமும் வேற, டோட்டலா வேற. இந்த லௌகீகமா இருந்தவங்க ஆன்மீகமா மாற போறாங்க, ஆன்மீகமா இருந்தவங்க லௌகீகமா மாற போறாங்க. பற்ற இருந்தவர்கள் பற்றுள்ளவர்களாக மாற போறாங்க, பற்றுள்ளவர்கள் பற்றற்றவர்களாக மாற போறாங்க. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி விவாகரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள், சுக்கிரன் கேது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி விவாகரத்து வாங்க நினைப்பாங்க. சோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இது யாருக்கு இப்ப ஒர்க் அவுட் ஆகாதுன்னா டாக்டர் ரிலேட்டடா படிச்சவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. காரணம் என்ன, கேது அவங்க ஆகிட்டாங்க, அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேரும், அதாவது ஒண்ணுக்கும் மேற்பட்ட அப்படிங்கிற மாதிரி போகும். அதனால கண்ணும் காணாம போறாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உங்களுக்கு பிளஸ் தான், சரிங்களா? எதுவும் மைனஸ் இல்லை, எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கே ஒழிய மைனஸ்க்கு இங்க வேலையே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். காரணம் உங்களுக்கு சுக்கிரன் கேது இணைவு ஆடம்பர செலவு தன்னை அறியாம பண்ணிடுவீங்க. அதாவது எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாம மதி மயக்கம் தான் கேது. ஸோ ஆடம்பரமா செலவு பண்றதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ஒற்றுமை சீர்குலையும் இந்த காலகட்டத்துல. சுக்கிரன் கேது இணைஞ்சாவே உங்களை பொறுத்தவரையும் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ஒற்றுமை சீர்குலையுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி கேதுவோட சுக்கிரன் சேர்றதுனால உங்கள் மாமியார் அவங்கள அவங்க மனைவியின் தாயார் இல்ல கணவனின் தாயாரோட உடல்நிலை கடுமையா பாதிக்கப்படும் அப்படிங்கிற தாய் தந்தையர் அவங்க சைட்ல ஏதோ தாய் தந்தையருக்கு ஏதோ ஒரு கடுமையான பாதிப்பு ஏற்பட போடு அப்படிங்கிறது தான் உண்மை. அது உங்களால தான் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அவங்க சைட்ல ஆப்போசிட் அவங்க கணவர் சைட்லயோ மனைவி சைட்லயோ அவங்க அப்பா அம்மாவுக்கு எதுவும் பாதுகாப்பை ஏற்படுத்துற மாதிரி நீங்க செயல்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி கட்டடம் கட்டுற சார்ந்த அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். துணிச்சல், தைரியம் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் சுக்கிரன் கேது இணைவு வந்து டாக்குமெண்ட்ஸால கையெழுத்து போடுறதுனால ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும், உதவி பண்றதுனால ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அது என்னங்கிறத பார்த்து நிதானிச்சு போறது நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள் கேது யாரோட இணைகிறார்? சுக்கிரனோட. உங்க நட்சத்திராதிபதி கேது சுக்கிரனோட இணையறனால தன்னை மறைந்த ஒரு இதுக்கு போயிருவீங்க. சந்தோஷம், எதை வேணாலும் அடிச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற. அதாவது பொதுவா மக நட்சத்திரக்காரங்க யாரையும் அடிச்சு சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்துல என் சுகத்துக்கு நான் எதை வேணாலும் செய்வேன், என்னை கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு எல்லாரும் போர்ஸாவே பேசுவீங்க. பற்றற்ற நீங்க பற்றுள்ளவர்களாக முழுமையா மாற்றப்படுவீங்க. தைரியமா செயல்படுவீங்க. தைரியமா வேலைக்கு போகாதவர்கள் கூட வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. காரணம் என்ன? 10ஆம் அதிபதி ராசியில இல்ல வேலைக்கு போறதுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி செவ்வாயும் 3ஆம் இடத்துல தைரியத்தை கொடுக்கறதுக்கு செவ்வாயும் 3ஆம் இடத்துல வர்றாரு. சோ அப்படிங்கும் போதுல திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். லவ் பண்றவங்க தைரியமா அப்பா அம்மாட்ட பேசி அந்த இதை ஓபன் பண்ணி கொண்டு வராங்க. தைரியத்துக்கு பஞ்சமே இல்லை. சோ செவ்வாயோட அமைப்பால உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. தாய் 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோட தாய் தந்தையோட சப்போர்ட்டால நீங்க இந்த காலகட்டத்துல வேலைக்கு போகலாம். தாய் தந்தையோட சப்போர்ட்டோட இந்த நேரத்துல திருமணம் செய்யலாம். லவ் மேரேஜாவே இருந்தாலும் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுக்கு எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான். அதே மாதிரி சூரியன் சனியோட பார்வையில வர்றதுனால சமுதாய ரீதியா கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். சமுதாய ரீதியா நீங்க கொஞ்சம் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொண்டு வருவீங்க. அதாவது எல்லாரும் ஒரு ரூட்ல போனா நீங்க ஒரு ரூட்ல போற மாதிரி உள்ள அமைப்புல கொண்டு வந்து அதனால தேவையில்லாத மனசன் பாதிப்பு, மனக்கசப்பு ஏற்படுத்தி உங்க சமுதாயத்துக்கு புறம்பா நீங்க செயல்படுற மாதிரியோ இல்ல ஊரை விட்டு வெளியில போய் வாழ்ற மாதிரியோ அமைப்பு வரும். அதெல்லாம் நீங்க தான் சுதாரிச்சு கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும். தப்ப சரியா செஞ்சா தப்பு இல்லைங்கிற மாதிரி அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த தப்பை சரியா செய்வீங்களா தப்பா செய்வீங்களாங்கிறது உங்களுக்கு மட்டுமே தெரியும். காரணம் என்னன்னா கேது சுக்கிரனோட இணையும் போதுல தப்பை சரியா செய்ய சிந்தனை உங்களை தூண்டும். ஸோ எதை பண்ணாலும் கவனமா பண்றது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப் மாதிரி எல்லாம் இந்த காலகட்டத்துல கிரியேட் ஆகும். இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு உருவாகும். அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு எப்படிங்கிறத சூழ்நிலையை பார்த்துக்கோங்க. சரிங்களா? எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகிறாது. ஜனனகால ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு சனி சந்திரன் தொடர்பு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இது மாதிரியான அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எங்கிட்டாவது ஊரை விட்டு ஓடிட்டா போதும் தான் நினைப்பீங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன் கேது இணைவு உங்களை மொத்தமா டம்மி ஆகிரும்.
ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, அடுத்தவங்களுக்காண்டி போய் பேசக்கூடாது, தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமுங்கிற சிந்தனையை வரணும். அடுத்தவங்களுக்காண்டி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாளிங்கிற பட்டத்துக்கு போயிடக்கூடாது. இந்த சுக்கிரன் கேது இணைவு உங்க ராசியில இருக்கிறது யாருக்கு சாதகமான அமைப்புனா அறநிலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், டாக்டரா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், இல்லாட்டி கெமிக்கல் ஃபீல்டுல இருக்கு. இந்த மூணே ஃபீல்டு தான், அறநிலைத்துறை, டாக்டர், கெமிக்கல் ஃபீல்டு. இந்த லைன்ல இருந்தீங்கன்னா பதவி உயர்வு, இல்ல ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இல்லாட்டி குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். இல்லாட்டி நீங்க எடுத்து கொடுக்குற கெமிக்கல், இல்லாட்டி மருந்து ஆராய்ச்சி, ஆன்மீக அந்த கெமிக்கல் ஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கும் மருந்து ஒரு கெமிக்கலை புதுசா உருவாக்குறது, பிஹெச்டி என்ன பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, MSc chemistry படிக்கணும்னு நினைக்கிறீங்களா படிப்பீங்க, பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா கெமிஸ்ட்ரியில, மருத்துவத்துறையில, அதெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தன்மையில கொடுத்துரும் இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி நகைக்கடையில இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நகைக்கடையில நகை திருடு போகலாம், இல்லாட்டி வேலை பார்க்குறவங்களே ஏமாத்தலாம். அதே மாதிரி துணிக்கடையில இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியாம துணியை எடுத்துட்டு போகலாம். அதாவது உங்களுக்கு திருடு இல்லை, இது எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தரை எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கூட இருந்தே குழி பறிப்பாங்க எல்லாரும். சோ அந்த ஒரு விஷயத்த மட்டும் கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கிறதான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காதல் எண்ணங்கள் அதிகமா உருவாகும். இந்த உருவாக்கத்தால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு குறைவு. காரணம் என்னன்னா ஐந்தாம் அதிபதி குரு ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு, சனி ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கிறது தப்பு. சோ காதலா இருக்கிற வரையும் நல்லா இருக்கும். கல்யாணமா மாறும்போது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கி மனஸ்தாபத்தை உருவாக்குங்கிறது தான் உண்மை. சோ திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் விலகி போறது நல்லது இந்த காலகட்டத்துல. நீங்க இந்த காலகட்டத்துல திருமணமாகாதவர்கள் சந்தோஷமா இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. இல்ல எனக்கு என்ன திருமணம் ஆகலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகும் போதே நிறைய பிரச்சனை வரும். ஸோ திருமணமாகாதவர்கள் பத்தி பிரச்சனை இல்லை. திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி கிட்ட கொஞ்சம் ஒதுங்கி போங்க. இல்லையா அவங்களுக்கு அவங்க என்ன சொன்னாலும் அக்செப்டன்ஸ் மனநிலைக்கு வந்து போவீங்க. சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியன் புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சோனே சனியோட நேரடி பார்வையில வருவாரு. அப்படிங்கும் போதுல தந்தை மகன் உறவு சுத்தமா வச்சிடும். அதே மாதிரி யாருக்காவது தானம் தர்மம் பண்றேங்கிற பேர்ல அடி செமத்தியா வாங்குவீங்க. இன்னும் சொல்ல போனா பிறருக்கு உதவி பண்றதுனால பேரு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் கேது இணை வந்து ராசிக்கு மூணாம் அதிபதி ராசியில வரனால கண்டிப்பா உதவி பண்ணுவீங்க, அதனால பேரு கிடைக்கும். அதே மாதிரி கேது ஏமாற்றமும் உண்டு. இந்த காலகட்டத்துல நீங்க உங்க டாக்டர் நண்பர்களோட சுத்துறது நல்லது, டாக்டர் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்களோட சுத்துறது நல்லது. ஒண்ணு நீங்க டாக்டர் ப்ரொஃபஷன்ல இருக்கணும், இல்லையா நண்பர்கள் டாக்டரா இருந்தா அவங்களோட சேர்ந்து சுத்தணும், இல்லையா ஒரு 10 நிமிஷம் போய் மெடிக்கல்ல இருந்துட்டு வரணும்.
சோ இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம்னு சொல்ல முடியாது, கெட்ட காலகட்டம்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த கேது ஆதிக்கத்துல உள்ளவர்களால் உங்களுக்கு தொழிலில் மேம்பாடு ஏற்படும். இப்ப ஒண்ணு இல்ல, வரவு செலவு பண்றவர்களா இருக்கும் பட்சத்தில் டாக்டர்ஸ் யாராவது உங்கள்கிட்ட பணம் கேட்கலாம், இல்ல டைலரிங்ல இருக்கிறவங்க பணம் கேட்கலாம். அதாவது எல்லாமே ஒரு வளர்ச்சியை உருவாக்குவாங்க. கேது ஆதிக்கத்தில் உள்ள நபர் வந்து உங்க வாழ்க்கையில வந்து வளர்ச்சியை உருவாக்கி தர மாதிரி உள்ள சூழ்நிலை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பொருளாதார ரீதியா கேது விநாயகர் வழிபாடு செய்யும் போதுல வளர்ச்சி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி சுக்கிரன் வந்து பேர் வாங்கி கொடுப்பாருங்கிறத சொல்ல முடியாது. பணத்துக்காண்டி எந்த எல்லைக்கும் போவான், எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரத்துல ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை கொடுக்கும். ஓப்பனாவே சொல்றேங்க, ராசி கேட்டுல சனி சுக்கிரன் கேது பெண்களால் பாதிப்பை ஏற்படுத்தலாம், அதுவும் விலை மாதர்களால் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நீங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எல்லாமே கிடைக்கும். கிடைக்குதுன்னா அது ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ஸ்ல போய் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கமிட்மெண்ட்டுக்கு இறங்கி போய் தான் நம்ம பண்ணணும், இந்த மாதிரி கமிட்மெண்ட்ல போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம இறங்கி இந்த மாதிரி என்ன வேலையை பார்த்தோம்னா இந்த மாதிரி விஷயம் நமக்கு கிடைக்கும். இறங்கி போய் ஏறணும். அதாவது இப்படியெல்லாம் நம்ம இருந்து வாழணுமா அப்படின்னு நீங்களே உங்களை பேசிக்கிற அளவுக்கு ஒரு சம்பவங்கள் நடக்கும். காரணம் என்னன்னா நீங்க உத்தமமான குணம் கொண்டவர். ஆனா இந்த கேதுவின் இணைவு சுக்கிரனோட இணைவு வரும்போது மதி மயக்கத்தால் இதை செஞ்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க அதை செய்வீங்க. செய்யும் போதுல கமிட்மெண்ட் கிரியேட் ஆகும். அந்த கமிட்மெண்ட் கிரியேட் ஆகும் போதுல உங்களோட குணத்தை நீங்க இழக்கிறது, அதாவது இந்த நேரத்துல நீங்க ஆட்டிடியூடானவரா, குணமானவரா, இல்ல குணம் கெட்டவரா, இதுக்காண்டி இதை செய்வாரா அப்படிங்கிற ஒரு ஆண்டவன் நடத்துற டெஸ்ட் இந்த காலகட்டத்துல நீங்க பாப்பீங்க. ஆண்டவன் உங்களுக்கு டெஸ்ட் வைப்பார் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில் நடக்கும். ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சி முடியிற வரையுமே எல்லா டெஸ்ட்டுக்கும் தயாராகுங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.